ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்முடைய theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்று செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான பௌர்ணமி வைகாசி பௌர்ணமி 10/6/2025. இந்த பௌர்ணமி திதி மதிய நேரத்திற்கு மேலே பிறக்கின்றது, அதாவது 12:30 மணிக்கு மேலே பிறக்கின்றது. இது நாளை 11ஆம் தேதி மதிய நேரம் வரைக்கும் இருக்கு, 1:30 மணி வரைக்கும் இருக்கு. பௌர்ணமி திதி இன்று மாலை முழு நேரமும் இருக்கு. முருகர் வழிபாடு தவறாமல் பண்ணணும், அம்பாள் வழிபாடு தவறாமல் பண்ணணும். இரவு 7 மணிக்கு மேலே முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இது வரைக்கும் வழிபாடு செய்துட்டீங்கனாலும் பரவாயில்ல, முருகப்பெருமானுக்கு உரிய 6 நெய் தீபம் ஏற்றுங்க, அம்பாளுக்கு 2 நெய் தீபம் ஏற்றுங்க. இன்று மாலை வேளையில வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுங்க. வாசனையான மலர்கள் வைத்து மாலை நேரத்தில் வீட்டிற்கு வெளியே வந்து முழு நிலவாக இருக்கின்ற சந்திர பகவானை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட kadanthollai இருந்தாலும் இதன் மூலமாக தீரும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். பௌர்ணமி நாளன்று நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமாக மாலை நேரத்தில் பூஜை அறையில் நீங்கள் நெய்வேத்தியம் இனிப்பு ஏதாவது இன்றைய தினம் செய்து வைங்க. இது எல்லாமே ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் செய்து பாருங்க. முக்கியமாக இன்று செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு நாள், அம்பிகைக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அனைவரும் தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. இதை பற்றிய முழு வீடியோ நம்முடைய சேனல்ல பதிவுகள் இருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.